ஆரோக்கியம் நிறைந்த குத்து முடக்கான் தலையை நம்ம எப்படி சட்னி அரைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க குத்து முடக்கத்தான் சட்னி எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க, இன்னைக்கு ஒரு வித்தியாசமான கீரை தான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். இதை வந்து குத்து முடக்கத்தான் கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கீரையை பறித்து நம்ம சட்னி அரைக்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். இது கடைகள்ல எல்லாம் கிடைக்காதுங்க. இது வந்து வீட்டு தோட்டத்தில் வந்து தழைஞ்சிருக்கு. இதை வந்து நம்ம வந்து பறித்து எப்படி சட்னி அரைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், இது பார்த்தா குப்பைமேனி தலையாட்டம் தான் இருக்கும். இது குப்பைமேனி இலையெல்லாம் இப்படி ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும். இதை மாதிரி பூ வைக்கும். ஆனால் இது வந்து இந்த மூணு காயாக பிரியறது இப்படி இருக்கும். இதுதாங்க குத்து முடக்கத்தான். இலை வந்து இப்படி நீளமாக இருக்கும். குப்பைமேனி வந்து ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும். இது ரெண்டுக்கும் இதுதான் டிஃப்ரெண்ட்டு. இது இந்த குத்து முடக்கத்தை நான் பறித்து நம்ம எப்படி சட்னி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து வலிகள்லாம் கேட்கும். வலிகளுக்கு சிறந்த கீரை இது. வலி, இந்த கை வலி, கால் வலி, முதுகு வலி, இடுப்பு வலி, இந்த மாதிரியான வலிகள் இருக்கிறவங்க இந்த கீரையை பறித்து இப்போ நாங்கள் சொல்கிற மாதிரி சட்னி அரைச்சி சாப்பிட்டா அந்த வலிகள்லாம் சரியாக போயிடும். ஒரு வாரத்தில் ஒரு வாரம் 10 நாள் தொடர்ந்து இந்த கீரையை பறித்து சாப்பிடணும். இது வந்து சாதாரணமாக வந்து வயல்வெளி, இந்த தென்னந்தோப்பு, வாழைத்தோப்பு அந்த மாதிரியான இடத்துலலாம் நல்லா கிடைக்கும் இந்த கீரை. இந்த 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 காய் இருக்குது இல்லைங்க, இந்த காயை வந்து நம்ம வந்து இந்த இடத்துலையே போட்டோம்னா அது மறுபடியும் அடுத்த செடி அப்படி அப்படியே தழைய ஆரம்பிச்சிரும். கீரையை பறித்து நம்ம யூஸ் பண்ணிவிட்டு இந்த காயெல்லாம் அப்படியே நிலத்துலையே போட்டுட்டோம்னா அது மறுபடியும் மறுபடியும் இந்த செடி தலைய சௌரியமாக இருக்கும். வாங்க, நம்ம தோட்டத்தில் பாருங்கள், மழை பெஞ்சதுனால இந்த கீரை கொஞ்சம் நிறையாவே தழைஞ்சிருச்சு. அதனால நம்ம இப்போ வந்து சட்னி அரைக்க இதை பறிச்சுட்ருக்குறோம். இந்த வலி இருக்குது, முழங்கால் வலி இருக்குது, இடுப்பு வலி இருக்குதுன்னு சொல்கிறவங்களுக்குலாம் இது சூப்பரான மருந்துங்க. இந்த கீரையை அரைச்சி ஒரு வாரம் கொடுத்தா அவங்களுக்கு வலியெல்லாம் பறந்து போயிடும். பாருங்கள், இதை மாதிரியான காய் இருக்கும். தலை இதை மாதிரி நீள நீளமாக இருக்கும். இதுதாங்க குத்து முடக்கத்தான் கீரை. எங்கள் பாப்பாவும் குத்து முடக்கத்தான் கீரை பறிச்சுட்டு வந்திருக்கா. இந்த அளவு பறித்தா போதும் சட்னிக்கு.
இந்த சட்னி அரைச்சு சாப்பிடலாம்.
வாங்க, சட்னிக்கு தேவையான கீரையெல்லாம் பறிச்சாச்சு. இப்போ இதை வச்சு சட்னி அரைக்கிறது எப்படின்னு பார்க்க போகலாம் வாங்க. குத்து முடக்கத்தான் சட்னி அரைக்க நம்ம பறிச்சுட்டு வந்த கீரைகளை இது மாதிரி சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். விதைகள்லாம் பறிக்கக்கூடாது, இலைகள் மட்டும் இது மாதிரி பறித்து எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இலைகளை மட்டும் இதை மாதிரி பறித்து எடுத்துக்கலாம். இதில் இருக்கிற விதைகள்லாம் அப்படியே நம்ம ஒரு தொட்டிகளில் போட்டோம்னா மறுபடியும் அது அந்த விதையெல்லாம் மழை பெஞ்சா முளைக்க ஆரம்பிச்சிரும். நம்ம வந்து சமையலுக்கு தேவையான கீரைகளை மட்டும் பறித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தான் இதை சுத்தம் பண்ணணும். இந்த மாதிரி இலைகளை மட்டும் பறிச்சுக்கணும். முடக்கத்தான் சட்னி அரைக்க நம்ம ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு பற்ற வச்சிடலாம். எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் காஞ்சோடனே ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். பருப்பு வறுபட்ட உடனே 2 மிளகா, 2 கொத்து கருவேப்பிலை உருவி போட்டுடலாம். மிளகா வறுபட்டது உடனே ஒரு கைப்பிடி வெங்காயம், சின்ன வெங்காயம், ஒரு கைப்பிடி வெங்காயத்தை அதில் சேர்த்திடலாம். வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. இந்த டைமில் கட் பண்ண தக்காளி 2 தக்காளியை அதில் சேர்த்திடலாம். தக்காளி நல்லா வணங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம பறித்து அலசி வச்ச குத்து முடக்கத்தான் தலையை ஒரு கைப்பிடி அளவுக்கு இதில் போட்டுடலாம். தலை நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கணும். பாருங்க, தலை நல்லா பச்சை வாசம் போக நல்லா வணங்கிடுச்சு. இந்த நேரத்தில் இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டதுக்கப்புறம் இந்த சட்னிக்கு ஒரு 4 ஸ்பூன் அளவு நம்ம தேங்காய் துருவல் சேர்த்தி கொஞ்சம் நேரம் வணக்கிடலாம். சட்னி வந்து இட்லி தோசை அப்படின்னா நம்ம புளி சேர்க்க தேவையில்லை. சாப்பாட்டுக்கு அப்படின்னா ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் இது புளி சேர்த்தி அரைச்சிட்டா நல்லா சட்னி டேஸ்ட்டாக இருக்கும்.
போட்ட பொருள் எல்லாம் நல்லா வணங்கி வந்துருச்சு. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது செத்த நேரம் ஆற விட்டுறலாம். ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சோன்னா சட்னி ரெடி ஆயிரும். முடக்கத்தான் சட்னி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், க்ரீன் கலரில் எவ்வளோ அழகாக இருக்குது. குழந்தைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வயசானவங்களுக்கு என்ன வலி இருந்தாலும் சரி, இந்த மாதிரியான சட்னி அரைச்சி கொடுத்தா அவங்களுக்கு அதெல்லாம் சரியாக போயிடும். சட்னி ரெடி ஆயிடுச்சு. நம்ம சாப்பாடு போட்டு பரிமாறிடலாம். சட்னி ரெடி ஆயிடுச்சு. நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாம்.
சூப்பரா இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.